மலையக மாணவர்களை நல்ல ஒரு நிலைக்கு அவர்களை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கில் ஆரம்பிக்கப்பட்டது தான் மலையக கல்வி அபிவிருத்தி மன்றம். மலையக கல்வி அபிவிருத்தி மன்றத்தின் பத்தொன்பதாவது ஆண்டு நிறைவையொட்டி பிரதமர் தினேஷ் குணவர்தன வாழ்த்து செய்தி ஒன்றை வழங்கியுள்ளார். பார்க்கலாம். மலையக கல்வி அபிவிருத்தி மன்றத்தின் மாணவ சமுதாயத்துக்கான பணிகள் பாராட்டத்தக்கவை. வாழ்த்துச் செய்தியில் பிரதமர் தினேஷ், மலையக கல்வி அபிவிருத்தி மன்றமானது மலையக மாணவர்களுக்கு மட்டுமல்லாது ஏனைய பிரதேச மாணவர்களுக்கும் ஆற்றி வரும் கல்வி பணி, குறிப்பாக பின்தங்கிய மக்களுக்கும் மாணவ சமூகத்துக்கும் நிவாரணங்களை வழங்கி ஆறுதல் அளிக்கின்றமை குறித்து பாராட்டுக்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் தினேஷ் குணவர்தன குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று மலையக கல்வி அபிவிருத்தி மன்றத்தின் பதினெட்டாவது ஆண்டு விழா தொடர்பில் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு அவர் தெரிவித்தார். மாணவர்களின் கல்வி தரத்தை மேம்படுத்துவதற்காக ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையோடு கல்வி பொதுத்தராதர, உயர்தர மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் முதலான அனைத்து வயதினருக்கும் இன மத பேதமின்றி மலையக கல்வி அபிவிருத்தி மன்றம் மாதாந்த புலமை பரிசில் வழங்கி வருவதை காணக்கூடியதாக உள்ளது. மேலும் எமது நாட்டு மக்கள் மிகவும் மோசமான பொருளாதார சவால்களால் பாதிக்கப்பட்டிருந்த போது ஜனாதிபதியும் நானும் ஏனையவர்களும் மிக பொறுப்புடன் தடைகளை கடந்து வெற்றி பெறுவதற்கு மலையக கல்வி அபிவிருத்தி மன்றம் போன்ற நிறுவனங்கள் பின்தங்கிய மக்களுக்கும் மாணவர்களுக்கும் நிவாரணங்களை வழங்கி ஆறுதல் தந்துள்ளமை பாராட்டத்தக்கது. தங்களின் பலம் வாய்ந்த நீண்ட பயணம் தொடர வாழ்த்துக்கள் என்றும் பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். எனவே பதினெட்டு ஆண்டுகள் முடிந்து பத்தொன்பதாவது ஆண்டிலே கால் பதிக்கும் மலையக கல்வி அபிவிருத்தி மன்றத்திற்கு எம்முடைய வாழ்த்துக்களையும் அவர்களது பணி தொடர எங்களுடைய வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.